எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். ஆகவே கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நித்திய நித்திய காலமாக உங்களை பாதுகாத்து நடத்துவார். இன்றைக்கும் பாருங்கள், நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்காம் அதிகாரம் முதல் வசனத்தில் பாருங்க. பின்பு நான் பார்த்தபோது இதோ சீயோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோடு கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த லட்சத்து நாற்பத்து நாலாயிரம் பேரையும் நிற்க கண்டேன். எத்தனை ஒரு மகிமையான தரிசனம் பாருங்க. அதாவது பரிசுத்த யோவான் பத்மு தீவில் இருக்கும் பொழுது தேவன் அவருக்கு கொடுத்த தரிசனத்தை இங்கே எழுதி வைத்திருக்கிறார். அதுல ஒரு உன்னத அனுபவத்தை சொல்றாரு. நான் சீயோன் மலையில ஆட்டுக்குட்டியானவர் நிற்க கண்டேன். அது மட்டும் இல்ல, அங்கே அவரோடு கூட தெரிந்து கொள்ளப்பட்ட லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேரும் நிற்க கண்டேன் என்று சொல்லுகிறார். ஒரு மகிமையான தரிசனம். எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, இன்றைக்கு இந்த பூமியில வாழுகிற பல கிறிஸ்தவர்களும் சரி, தேவனை அறியாதவர்களும் சரி, ஐயா நீங்க மனம் திரும்பி குணப்படுங்க, அப்பந்தான் பரலோகத்துக்கு போவீங்கன்னு சொன்னா பரலோகம் உண்டுன்னு உங்களுக்கு தெரியுமா பிரதர்? நம்மகிட்ட கேள்வி கேட்பான். அதாவது நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே? ஆமா. அதே நேரத்துல வேதவசனம் பரிசுத்த பவுல் மூலமா திட்டமா எப்படி சொல்லுதுன்னா, நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்பிக்கை தான் வாழ்க்கை, ஆனா அந்த நம்பிக்கையும் உண்மை என்கிறதை அறிந்து வாழுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்படின்னா பரலோகம் உண்டா? உண்டு. உனக்கு தெரியுமா? தெரியும். எப்படி தெரியும்? நான் கர்த்தரோடு பேசுறேன், கர்த்தர் என்னோடு பேசுறார், எனக்கு நாளைக்கு நடக்க போகிற காரியங்களை வெளிப்படுத்துகிறார். ஒரு மனிதனை குறித்து எனக்கு திட்டமா சொல்லுகிறார், இவன் இப்படிதான் வாழ்வான், இப்படிதான் சாவான், இவன் காரியம் இப்படிதான் இருக்கும். ஸோ ஒரு எக்ஸ்ட்ராடினரி கிரேஸ் ஒரு ஊழியக்காரனுக்கு கொடுக்கப்படுது. அவன் தேவனை கண்டவனாக, தரிசித்தவனாக, தேவனுடைய சத்தத்தை கேட்டவனாக, அந்த மகிமையின் வெளிச்சத்தை பார்த்தவனாக வாழுகிறதுனால் திட்டமா சொல்றான், there is a heaven, ஒரு பரலோகம் இருக்கிறது. பிரியமானவர்களே, அதை குறித்த தெளிவான வெளிப்பாடு தான் என்ன தெரியுமா? நான் சீயோன் மலையில ஆட்டுக்குட்டியானவரை பார்த்தேன், அவரோடு கூட அந்த மகிமையில லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் இருக்கிறத பார்த்தேன். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த உலக பிரகாரமான ஒரு காட்டாற்று வெள்ளம் உங்களை அடிச்சுட்டு போகுது. ஐயோ, வீடு வாங்கணும், லோனு கட்டணும், காரு வாங்கணும், பிள்ளையை படிக்க வைக்கணும், திருமணம் பண்ணணும், கடன் அடைக்கணும், வியாதிக்கு ஆஸ்பத்திரி பார்க்கணும், இஎம்ஐ கட்டணும், இப்படியே கடந்து உலண்டு இருக்கு. ஆண்டவரே ஆசீர்வதி ஆசீர்வதின்ட்டு கிடைக்கீங்களே.
ஆண்டவரே, நான் மனம் திரும்பணும், பரிசுத்தவானா வாழணும், உங்களுக்கு பிரியமான பிள்ளையா இருக்கணும். ஒரு நாள் நீங்க வருவீங்க, நீங்க வரும்போது நான் உங்களோடு கூட பரலோகத்துக்கு வரணும். ஆண்டவரே, நானும் நித்திய நித்திய காலமா பரலோகத்துல தேவனோடு கூட வாசம் பண்ணணும். அந்த ஒரு ஆவிக்குரிய வெளிச்சம், தரிசனம், வாஞ்ச உங்களுக்குள்ள இருக்குதா? அதுக்காக ஜெபிக்கிறீங்களா? கவனித்து பாருங்க. வேதவசனம் சொல்லுது, ஆயத்தப்படு, ஆயத்தப்படுத்து, அதற்கு நீ காவலனாயிரு என்று சொல்லுகிறார். அப்போ தேவன் திட்டமான ஒரு காரியத்தை நம்மகிட்ட போதித்து தான் நம்மளை நடத்திட்டு இருக்கிறாரு. ஆனா எத்தனைதான் சத்தியத்தை சொன்னாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத கிறிஸ்தவர்கள் வந்து தேவ சமூகத்துல வந்து ஜெபிக்கிறதே உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துக்கு தான், பரலோகத்துக்காக, பரலோகத்தின் சுதந்திரத்துக்காக இல்லை. ஆனா ஒரு பரிசுத்தவான் அழகா பாடல் எழுதி வச்சிருக்கார். பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ. பிரியமானவர்களே, எத்தனைதான் உலக பிரகாரமா நீங்க வாழ்ந்திருந்தாலும், ஆசீர்வாதமா இருந்தாலும், ஆசீர்வதிக்கப்பட்டாலும், ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்தாலும் ஒரு நாள் பரலோகத்துக்கு போனோங்கிற நிச்சயத்தை மறந்துடாதீங்க. அதுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க, அதுக்காகவும் பிரயாசப்படுங்க. அந்த பரலோகத்துல பிரவேசிக்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குங்கிற நிச்சயத்தோடு இந்த பூமியில வாழ பழகுங்க. அப்ப நீங்களும் உங்க பிள்ளைகளும் சுகமா இருப்பீங்க. தயவு செய்து அந்த நித்தியத்தை மறந்துடாதீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான அந்த காலை வேளையில நீங்க எங்களுக்கு கற்றுத்தந்த சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரப்பா. உங்க பலத்த கரத்துல உமது பிள்ளைகள் என்ன தருகிறையா. கண் சொருகி போன குருடர்களை போல உமது பிள்ளைகள் வாழ்ந்துடக்கூடாது ஆண்டவரே. உங்க முகத்தை உம்முடைய பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க ஆண்டவரே. நீங்க இந்த பூமிக்கு வந்த நோக்கத்தை உம்முடைய பிள்ளைகள் அறிந்து வாழக்கூடிய தெளிந்த புத்தியை, பிரகாசமுள்ள மனக்கண்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்து நடத்தணும். உங்க நாமத்துல நான் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை காத்து வழி நடத்தும் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் கைவிட மாட்டார், நீங்க பின்வாங்கி போயிடக்கூடாது. ஆண்டவர் உங்களை புறக்கணிக்க மாட்டார், நீங்க அவரை தேடாம, அதாவது நித்தியத்தை சுதந்திரிக்காம இருந்துடக்கூடாது. சரியா? God bless you.